ஹாய் காய்ஸ், welcome to உங்கள் கிராமத்து சமையல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நம்ம என்ன போட போறோம்னா மட்டன் கைமா.
கைமா.
இப்போ என்ன பண்ண போறோம், நம்ம அழிக்க போறோம். அழிச்சு எடுத்துக்கலாமா?
ஃபஸ்ட்டு ஒரு அளவு அரிசி அப்படியா? ஆ, திட்டமாக அரிசிங்க,
ஆ,
ரொம்ப ரத்தம் போகக்கூடாது.
ஒரே முறை போடலாமா?
ஆ, ஒரு ரெண்டு டைம் அரிசிங்க. ஒரு டைம் அரிசிங்கன்னா இன்னொரு டைம் மேலே அரிசிங்க.
கைமா வந்து அழைக்கணும், இல்லை போயிடும். ஆ, கறிங்க போயிடும்.
ம் ம்
ஏன்னா பொடியாகுது, கறிங்க போயிடும்.
பரவாயில்ல, இன்னொரு டைம் தண்ணி பிடிங்க. போதும், ரொம்ப அரிசினா
இது வந்து கைமா மட்டன் வந்து கொந்தன கைமா, இது ரொம்ப அழிச்சமா போயிடும்.
போதும், அப்படியே பிஞ்சு போடும். செடி இது
வரல, நல்லா இல்லை, சுத்தமான செடி.
நல்லா பீ, எவ்வளோ பீ எவ்வளோ பீ. ம்
இங்கே போடுறதாண்டி எடு. இதோ, ஏன்னா கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். அது ரொம்ப கைமா வந்து ரொம்ப பொடியாகுது, கண்ணுக்கு தெரியாமல் போயிடும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் எத்த எத்து தான் அழிக்க முடியும். அது
நீட் பண்ணிக்கலாமா? ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இல்லை.
இன்னொரு வடிவிட்டு ஆ ஸ்டார்ட்.
ஆ, போ
சரி,
அடுப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கொளுத்தி வச்சிட்டோம். கொஞ்சம் மழை வந்து விறகு வந்து ஈரமாக்குது, அதனால் கொஞ்சம் வச்சிட்டோம். இது நல்லா பிடிச்ச பிறகு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். இதை நல்லா எரியுது. ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மட்டன் ரெண்டு கிலோ மட்டன் கைமாக்கு தே தேவைப்படும் மசாலா பொருட்கள் பார்த்துடலாமா? இந்த பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சது கையில். இந்த பாருங்க மஞ்சத்தூள், இதுவும் வீட்டு வீட்டிலேருந்து எடுத்து வந்தது. இது சுத்தமான சால்ட்டு. இது பாருங்க தனி மிளகாத்தூள், வீட்டில் வீட்டிலே எல்லாம் தயார் பண்ணுது. இது மொத்த மசாலாவை சேர்த்து அரைச்ச வீட்டிலே அரைச்ச மசாலா. இப்போ இந்த அந்த மட்டன் கைமாக்கு இதை சேர்க்க போகிறோம். கைஸ், இப்போ அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு தெரியும், பயங்கரமான இதில் வந்து மருத்துவ குணம் இருக்குது. எந்த கறியில் மீனாகட்டும் மட்டன் ஆகட்டும் சிக்கன் ஆகட்டும் எதை இது பண்ணாலும் மஞ்சள் போட்டு அழிச்சாலுமே அதனுடைய கிருமிங்க எல்லாமே போயிடும். இப்போ மஞ்சத்தூள் போட்டு நம்ம நல்லா ஊற வச்சிட்டோம். ஆ ரைட்டு. இப்போ அடுத்தது மிளகாத்தூள், இதை சேர்த்துக்கிறோம்.
மிளகாத்தூள் சேர்த்து
பாருங்க, இது வந்து வீட்டில் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப அருமையாக. ஏன்னா இப்போ கறி குழம்பு செஞ்சோமா பிள்ளைகள் வந்து சாப்பிடாதுங்க.
இது வர டைமும் ஈஸி, சீக்கிரமாக முடிச்சு.
அதனால் இந்த மாதிரி டைம் ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடை வந்து பாருங்கள். நீங்கள் வந்து இதை கரெக்டாக நாங்கள் என்னென்ன போடுறோன்னு இதை பார்த்துங்க. பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள்.
இதை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டா கூட
மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து எண்ணெயில் போட்டு எடுத்து புள்ளிங்களுக்கு முறை முறை. இது பாருங்கள், மசாலா அனைத்து மசாலா தனியாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வீட்டில் அரைச்சிது இது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோமா, பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் சாயங்கால டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு இதை ஒரு சேமியா இடியாப்பம் சொல்லுவாங்க, சேமியானுவாங்க எங்கள் ஊரில் இடியாப்பம். அதை வந்து குழந்தைங்களுக்கு இப்படி வச்சு கொடுத்தா இது ஒரு இது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு போகிறோம். அவ்வளோதான் பாருங்கள், ஈஸியான வேலை இது. நம்ம ராணிப்பேட்டையிலே செய்கிறது இது, நம்ம சூளை இது பாருங்கள். அப்புறம் காமிக்கிறோம் லொக்கேஷன்.
அதில் பாதி உப்பு போடு,
இதில் நம்ம உப்பு வந்து வச்சது கூட கொஞ்சம் தான் எடுக்கணும், பத்தெல்லாம் கூட போட்டுக்கலாம்
இன்னும் கொஞ்சம் போடுறேன்.
போதும். உப்பு வந்து பத்தெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம தேவை அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணோம், கலந்துட்டோம். இதை நம்ம மூடி போடி வைக்க போகிறோம். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் தான் போதும், அது ஊறிடும். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், இது ஈஸியான வேலை. ஆ இப்போ நல்லா அடுப்பு வந்து நல்லா எரிஞ்சு நல்லா இதுவாகிடுச்சு, நல்லா சூப்பராக அனல் பிடிக்குது. இப்போ நம்ம கடாய் வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா
சுத்தமான செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய்.
ஊற்று ஊற்று ஊற்று. ம் போதும்.
அப்புறம் இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிச்ச பிறகு நம்ம மசாலாவை கலந்து வச்சு கறி எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான்.
ஊற்று ஊற்று ஊற்று
சொல்லி நான் போடுறேன். காய் கறி வந்து நல்லா அந்த மட்டன் வந்து கைமா நல்லா ஊறிச்சு மசாலா. இப்போ எண்ணெய் கொச்சிச்சு. இப்போ நம்ம போட போகிறோம் எண்ணெயில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் பசங்க வந்து இப்போ ஸ்கூலுக்கு போயிருக்கலாம், சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க காலேஜும் போயிருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி செஞ்சு எடுத்து கூட நம்ம வச்சிடலாம், ஃப்ரிட்ஜில் கூட வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்த பிறகு நம்ம திரும்ப ஹீட் பண்ணி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரசம் வைப்போம், சாம்பார் வைப்போம், என்னடா அது கச்சிக்கா இல்லைன்னு பார்ப்போம். இப்போ சைடிஸ் இல்லைன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோமா ஃப்ரிட்ஜில், அப்பப்போ நம்ம வந்து ஆ எடுத்து இது பண்ணி சூட பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
லைட்டாக கலர் இருக்கு.
இப்போ அப்படியே கலர வேண்டியது தான்.
அவ்வளோதான். இது ஈஸியான வேலை. இது எண்ணெய் வந்து சுண்டு சுண்டிடணும் அப்படியே. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தடு இது. இப்போ நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிட்றது அவங்க எல்லாம் அதில் என்ன கலக்குறாங்கன்னு தெரியாமல் போயிடும். பழைய எண்ணெய், பழைய ஸ்டாக், இதில் தான் வந்து கொலஸ்ட்ராலு, இந்த பிபி, சுகர் ஒன்று வந்தால் எல்லாமே வந்துடுமே. அதனால் இன்றைக்கி இருக்கிற இதுக்கு வந்து இப்படி தான் சாப்பிட்ணும். சுத்தமான எண்ணெயில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு கிலோ ஒரு கிலோ கறி வாங்கி இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கணுமா, அப்பப்போ நம்ம ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதை அப்படி தான் பண்ணணும், இதுதான் செய்ய மாதிரி.
கொஞ்சம் மூடி கொஞ்சம் மூடி போட்டுக்கோங்க.
இப்போ என்ன பண்ணலாம், மூடி போட்டு கொஞ்ச நேரம் அனல் போட்டு வைக்கலாம். இந்த மூடி போடுற மாதிரி ஆள் தான். ஆ எப்படி கொதிக்குதுன்னு மட்டும் பாருங்களா. இன்னும் கொஞ்சம் கிட்ட காமிங்களா கேமராவை, அப்போ தான் கொதிக்குது தெரியும்.
கலர் கலர்
இந்த பாருங்க சவுண்டு பாரு, இப்படி கிண்டி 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 விட்டுனுக்கணும் இதை, அப்போ தான் அந்த பதமாக வரும். இப்போ அந்த கொதிக்கிற சவுண்டை கொஞ்சம் பாருங்களா, கிட்ட கிட்ட காமிங்களா, எவ்வளோ சவுண்டு பாருங்க, எப்படி கொதிக்குது பாருங்க. காய்ஸ் இப்போ நம்ம எந்த இடத்துல செஞ்சுன்னுக்கிறோம் லொக்கேஷன் காமிக்கிறேன்ல, இப்போ பாருங்க லொக்கேஷன் காமி பாரு பாரு.
தண்ணி அதெல்லாம் இல்லை.
என்ன தனியாக வரும்,
அடுப்பு நம்ம ஆள் பண்ணணும்.
அப்படி உள்ள தள்ளு
அதுதான் நம்ம கூட சேர்ந்து கலர் தேவையில்லை. கேஸ் இருந்தால் கலர் தேவையில்லை. அடுப்பு கப்புன்னு சூடு பிடிச்சோம், அடி பிடிச்சிடும்.
பாருங்க. லொக்கேஷன் வந்து பக்கத்தில் வந்து பாலாறு, நம்மளது பாலாறு, இது சூளை. இன்னைக்கு இங்கே போட்டு பார்க்கலாம். கல்லெல்லாம் மழை வருவோ ஸ்டா ஸ்டாப் பண்ணிட்டுக்கிறாங்க, கல் அரைக்கலை. ஏன்னா மழையில் அரைக்க முடியாது இல்லையா, செங்கல் சூளை, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சு இப்போ தான் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதுக்கு மேலே தான் அரைப்பாங்க, நாளைக்கு அரைப்பாங்கன்னு நினைக்கிறேன். மக்களே பாருங்க, ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு மட்டன் கைமா ரெடி ஆயிடுச்சு.
கடாய் கிட்ட
இங்கே பாருங்க, நல்லா பதமாயிடுச்சு. அப்படியே இறக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம இறக்கும் போது வந்து மல்லித்தழை போட்டு இறக்குவாங்க கறி கறினாலுமே. ஆனால் இதில் வந்து நம்ம இந்த மட்டன் கைமாக்கு வந்து அது இது போடக்கூடாது, மல்லித்தழை போடக்கூடாது. அப்படியே இறக்கி நம்ம டேஸ்ட் பார்த்துட வேண்டியதுதான். இறக்கிடலாமா?
எது இது நான் சொன்னேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து இறக்கிடலாம். காய்ஸ் அஞ்சு நிமிஷம் பொறுத்து இறக்கலாம்னு. இப்போ நல்லா பதமாகிடுச்சு கறி. இப்போ வந்து கறிவேப்பிலையை தூத்திட்டு, கறிவேப்பிலை எதுக்குன்னா அந்த மணமாக இருக்கும் வாசனை, அதுக்காக நம்ம மல்லித்தழை போடுவோம். ஆனால் இதுக்கு இந்த கைமாக்கு வந்து மல்லித்தழை போடுவோம், மட்டன் கைமாக்கு. இந்த கறிவேப்பிலையை இப்படி வதக்கிடுறோம். வதக்கிட்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சு கறி. இப்போ அந்த வாசனைக்காக நம்ம கறிவேப்பிலை சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இறக்கிடலாம்.
காய், இப்போ நம்மளுக்கு வந்து மட்டன் கைமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து இன்றைக்கி வந்து இதை பண்ணுறதுக்கு வந்து இன்றைக்கி தொழிலதிபர் பிடிஎஸ் செங்கல் சூளை P D S one, P D S two, P D S three அவர் வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஸ்பான்சர் பண்ணிக்கிறாரு. இன்றைக்கி அவர் தான் இது பண்ணிக்கிறாரு. விநாயகர் சக்தி முன்னிட்டு நாளைக்கு ஒரு நூறு பேருக்கு பசியோ ரோட்டோர பசியோ க பசியால் கஷ்டப்படுற மக்களுக்கு இன்றைக்கி அவர் பிடிஎஸ் செந்தில் அவர்கள் வந்து அன்னதானம் பண்ணுறாரு நாளைக்கு. அதேமாதிரி ரோட்டோட ஏழைப்பட்டவங்க அவங்க வந்து பஸ் ஸ்டாப்லலாம் படிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நாளைக்கு பெட்ஷீட்டெல்லாம் கொடுக்குற மாதிரியா பண்ணிக்கிறாரு பிடிஎஸ் ஓனர் செந்தில் அவர்கள். அதனால் வந்து இன்றைக்கி வீடியோ செலவு ஃபுல்லாக இன்றைக்கி அவர் தான். அதெல்லாம் இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாமா? ஆ, செம்ம டேஸ்ட்டு. அப்படியே சுவை வந்து அப்படியே நாக்கில் வந்து அப்படியே நடனம் ஆடுது. Prabhudeva master, Lawrence master dance ஆடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சுவை, செம்ம சூப்பர். பாருங்க மக்களை, இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்கள் நான் சொன்ன மாதிரி சேமியா, ரொட்டி அந்த மாதிரி ஐட்டத்தில் வச்சு சாப்பிட்லாம். சாப்பாடு ரசம் சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பர். இந்த பாருங்கள், நீங்களும் அருமையாக வந்துக்குது. இப்போ நம்ம சேனல் வந்து நம்ம சேனலுக்கு வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. பாய்.